السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد بسم الله الرحمن الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم على وجه الرحمن نكر الله அல்லாஹுவின் பயிரை கொண்டு ஆரம்பிக்கிறேன் உயிரிடும் மேலான கண்மணி முகமது அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த தோழர்கள் குடும்பத்தார்கள் உணத்தார்கள் இங்கு சங்கம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரதுமாக அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் அல்லாஹுவின் மகத்தான கருவையினால் புண்ணியம் நிறைந்த ரமதான் மாதத்தை நாம் அடைந்தோம் ரமலானுடைய முப்பது இரவுகளை நாம் முழுமையாக பெற்றோம் முப்பது இரவுகளில் தராமிய தொழுகையை கலாம் ஷரீஃபை தொழுகையில் ஓதுகிற கேட்கிற நசீபை அல்லாஹ் நிறைவாக நம் அனைவர்களுக்கும் வழங்கினான் அல்ஹமுது இல்லா சும்மா அலமதுல்லா குர்ஹானை நிறைவு செய்தோம் தராமியை நிறைவு செய்திருக்கிறோம் இனி நோன்பை இன்ஷா அல்லாஹ் முழுமையாக நாம் நிறைவு செய்ய இருக்கிறோம் எல்லாம் வல்ல ரபுல் ஆலமின் அல்லாஹு தாலா நாம் நிறைவு செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக அல்லாஹ் தபோல் செய்வானாக மீண்டும் மீண்டும் இது போன்ற ரமவானுடைய நாட்களை அவனுடைய கலாம் ஷரீஃபை ஓதுவதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹ் பெரும் நசீபை அல்லாஹ் நமக்கு தொடர் காலங்களில் அல்லாஹ் அடுத்தடுத்து நமக்கு தந்தருள்வானாக

அந்த ரப்பை நாம் திருத்திப்படுத்தி விட்டோமா என்பதுதான் நமக்கு முன்னாடி இப்ப இருக்க கேள்வி அந்த அல்லாஹ் சந்தோஷப்பட்டு விடுவானா நமக்கான கூலியை அல்லாஹ் நிறைவாக தந்து விடுவேனா அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வானா என்னுடைய அமல்களில் இருக்கிற குறைகள் குறை இல்லாமல் இல்லை மனிதர்கள் பலகீனமானவர்கள் தான் நம்முடைய அமல்களில் குறை இருக்கிறது குறையுள்ள நாம் அல்லாஹுவிடத்தில் நாம் நிறைவான கூலியை நாம் எதிர்பார்க்கிறோம் இந்த நேரத்தில் நாம் நமக்கு ஒரு பயம் இருக்க வேண்டும் அல்லா என்னுடைய அமல்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டார் அவனுக்கு முழுக்க முழுக்க அந்த உரிமை இருக்கிறது நான் செய்து விட்டேன் என்ற காரணத்தினால் அந்த எஜமானன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல ஒரு அடிமைக்கு தரப்படுகிற வேலை அந்த வேலையை அவன் ஒழுங்காக செய்தானோ இல்லையோ ஆனால் ஏதோ முடித்து விட்டேன் என்று எஜமானனுக்கு முன்னால் கொண்டு வந்து கொடுக்கிற எனக்கு பிடிக்கவில்லை என்று தூக்கி எறிந்து விட்டால் சொல்வதற்கு நமக்கு என்ன தகுதி இருக்கிறது ஏற்றுக்கொண்டுதான் சொல்வதற்கு என்ன அருகதை நம்ம இடத்தில் அமல்களின் கண்டிப்பா ஏற்றுக்கறணும் சொல்றதுக்கு எந்த தகுதியும் நமக்கு இல்லை அவன் விரும்பினால் ஏற்றுக்கொள்வான் அவன் விரும்பலன்னா தூக்கி எரிஞ்சிருவான் அல்லா அப்படிப்பட்ட பெரும் இருந்து அல்லா நம்மை பாதுகாப்பானார் இங்கே இந்த நல்ல நேரத்திலே அமல்களை முடிக்கிற பொழுது சகாபாக்களுடைய உள்ளங்கள் பயப்படும் அல்ல தகவல் செய்வானா நமக்கு இருக்க நான் அமல் செஞ்சுட்டேன் முப்பது நாள் தொழுதுட்டேன் வச்சுட்டேன் முடிச்சிட்டேன் அதை செஞ்சுட்டேன் இதை செஞ்சிட்டேங்கிற பெருமை எந்த நேரத்திலே உங்களுடைய உள்ளங்கள்ல வந்துட கூட அந்த நேரத்துல முத்தி உள்ள சொன்னார் அல்லா யாருக்கு இருந்து ஏத்துக்கிடுவான்னு தெரியுமா அமல் செஞ்சு முடிச்சிட்டு பயத்தோடு யார் இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட இருந்து தான் அல்லா ஏற்றுவோம் பெருமையோடு இருக்கிறவங்கள்ட்ட அல்லா தூக்கி வீசிடும் நான் நாளே நாலு தொகாடைய நாலு சரித்திரங்களை சொல்றேன் மேற்கோள் காட்டுறேன் நான் ஞாபகத்தில் வைக்க வேண்டிய விஷயம் பெருமக்களே கபூலி வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம் எல்லாம் கபூல் செய்யணும் நம்மளும் கபூல் செய்யணும் ரசூல் சந்தாடி சங்கத்தினுடைய காலகட்டத்தில் கட்டப்பட்ட ரெண்டு பிரம்மாண்டமான பள்ளிவாசல் ஒன்றுக்கு பெயர் மஸ்ஜித் தப்புவா அதாவது குபா பள்ளி இன்னைக்கு இருக்கிற குபா பள்ளி இன்னொரு பள்ளி இருக்குது மஸ்ஜி விரா விரால் ஒரு பள்ளி ரெண்டுமே மதியனாக கட்டப்பட்டுச்சு ஆனா குபா பள்ளியை விட பிரமாண்டமாக கட்டப்பட்டது மஸ்ஜிது விரால் பள்ளி ஆனா குபா பள்ளி இன்னைக்கு முஸ்லீம் உம்மத்தினுடைய சொத்தாக இன்னைக்கு இருக்குது மஸ்ஜிது விரால் பள்ளி பள்ளி மதீனாவினுடைய குப்பத்தொட்டியாக இருக்கிறது பள்ளிதான் ரெண்டுமே பள்ளிதான் இந்த பள்ளியை விட அந்த பள்ளியை பெருசா கேட்கிறாங்க அல்லாவுக்கு பள்ளியினுடைய வெளி பகத்து தேவையில்லை வெளி அலங்காரம் தேவையில்லை வெளி அழகு தேவையில்லை கட்டியவர்களுடைய எண்ணங்களையும் இஸ்லாசையும் பார்க்கிறார் எந்த எண்ணத்துல கட்டி இருக்கிறாங்க பார்க்கிறார் எந்த எண்ணத்துல பரிவாசலுக்கு வராங்க பார்க்கிறான் அல்லாஹ் வெளிப்படையான காட்சிகளும் கோலங்களும் அல்லாவுக்கும் முக்கியம் அல்ல மசிதே குபாவை ஏற்றுக்கொண்டான் தூக்கி எறிந்தான் குபாவை உலகங்களுக்கு கொண்டு சென்றான் விழாவை குப்பை தொட்டியாக எல்லாம் மாற்றினான் இன்றைக்கும் மதீனாவினுடைய குப்பக்கரங்காக இருக்கிற ஒரு பள்ளிவாசல் மஸ்ஜித் தான் அதற்கு குரான மஸ்ஜித் தான் பெயர் வைக்கிறான் அல்லாவுக்கு பள்ளிவாசலுடைய வெளிப்பகத்து தேவையில்லை அல்லா இதையே கபூல் செஞ்சப்ப இதையே கபூல் செய்யல கேட்பதற்கு நமக்கு உரிமை இல்லை பெற்றப்பட்ட நோக்கம் போய் இருக்கிறது எனவே அல்லாஹ் யாரிடத்திலிருந்து எதை ஏற்றுக்கொள்வார் எதை தூக்கி வீசுவான் என்பது நமக்கு தெரியாது ஏக காலத்தில் அதே முகசங்காலத்தினுடைய காலத்தில் இந்த தீவுக்கு யாருந்தா ரெண்டு பேர்ல ஒருத்தர குழு ஒன்னு அபுஜகிர குழு இல்லைன்னா உமர குழுன்னு கேட்டாங்க செல்லாலை செல்லம் இந்த தீவுக்கு யாராவது ஒருவர் வேண்டும் ஒன்று அபுஜகிர குழு இல்லைன்னா உமர குழு ஆனால் எந்த வகையிலும் உமரை விட அபுஜகிர் குறைந்தவன் அல்ல அபுஜகிரை விட உமர் எல்லா வகையிலும் குறைந்தவர் அறிவாற்றலால் குறைந்தவர் குறைந்தவர் முழுக்க முழுக்க முரட்டுத்தனமான சுபாவம் கொண்டவர் ஆனால் நிர்வாகத்திலும் பண்பிலையும் அவனுக்கு பெயரே கிடையாது அபுல் இல் தான் கொண்டாடுச்சு கல்வியின் தந்தை என்று கொண்டாடப்பட்ட அபு அபு இல்மை தந்தை என்று பெயர் மாற்றியவர்கள் முகமது ஈமான வளங்களை அவன் எப்படி கல்வியின் தந்தையாக இருப்பான் என்று செல்லாரிசன பேரை மாத்தனா அபுதேவன் ஆனா அரவுலகம் ஆனால் அபுள் இல்லை அவருக்கு அபுள் ஹிக்கவும் கொண்டாடுச்சு ஞானத்தின் தந்தையம் அவ்வளவு பெரிய அறிவாளி ஆனா ரெண்டு பேரையும் ஒன்னா வச்சுதான் கேட்டாங்க செல்லாலி செல்வா ரெண்டு பேருக்கு யாரையாவது ஒருத்தர் என்ன கொடுத்துருந்தும் கேட்டாங்க அல்லா அந்த எடுத்துட்டு எடுத்துட்டா அபு தேவ தூக்கி யாரை யாரு அபிள் அல்லா தான முடிவு பண்றான் வீட்டை விட்டு துரத்தி அடிச்சார் அப்படி போன எதுக்கும் லாய் கற்ற ஒரு தந்தை கூட அங்கீகாரம் வாங்க முடியாமல் போன ஒரு சாதாரணமான ஒட்டகம் மேய்க்க தகுதி இல்லாத நான் இன்னைக்கு இரண்டரை லட்சம் இருபத்தி இரண்டு லட்சம் சக்குர மயிலை இஸ்லாமிய நிறப்படப்புகளை அல்லா எனக்கு ஏத்துக்கிடுவான் யாரை யார ஏத்துக்கணும் தெரியாது அவர் சரியா இருப்பாரு ரொம்ப தெளிவா இருப்பாரு வேற தரமா செய்வாரு ஆனா உள்ளத்துல தீவிர இருக்கும் பெருமை இருக்கும் செஞ்சிக்கங்கிற மமதை இருக்கும் அல்லாவுக்கு அது தேவையில்லை அமர் இல்லை

இனி நான்தாவது ஒரு வரலாறு சொல்றேன் ரெண்டு பேர்களை அப்பா ஒரு பாவத்துக்காக கடலுக்குள் சரி வைத்தான் கடலுக்கு அடியிலே ஒருவரை மீன் விழுங்கியது இன்னொரு ஃப்ரௌன் ரெண்டு பேரும் கடலில் மூழ்கடிக்கப்பட்டார்கள் யூனி கடலில் மூழ்க வடிக்கப்பட்ட பொழுதே லாய் லாமி இல்லாமல் த சிவகானுக்கு என்னை கொண்டு சொல்லி தசுமினு சொன்னார் அதே பிராவுனு மூழ்கடிக்கப்பட்ட பொழுது லாயிலாக இல்லதி அவனத்து மிகி பனு இஸ்ராயில் பனு இஸ்ரவர்களுடைய இறைவனை ஏற்றுக்கிட்டு முஸ்லீம் ஆகியிருந்த அவனும் தஸ்மீ சொன்னான் களிமா சொன்னான் ஆனால் அல்லாஹ் யூன் சமீனுடைய களிமா வல்லா ஏற்றுக்கிட்டான் சுராவுடைய களிமா வல்லா ஏற்றுக்கிட்டான் ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் கடல்ல மூழ்கடிக்கப்பட்ட போது தான் சொன்னாங்க ஆனால் யூன் இருந்து அல்லாஹ் களிமாவை ஏற்றுக்கிட்ட ரப்பு ஏற்றுக்கல ஏன் எல்லாவுக்கு தெரியும் யார்கிட்ட இருந்து எந்த அமலை கபூர் செய்யப்பட அவன் தான் முடிவு செய்யணும் எனவே அமலை செஞ்சுக்கவங்கிற திருப்தி அல்ல ரப்பே நீ கபூல் செஞ்சா மட்டும்தான் எங்களுக்கு பாக்கியமானதாக இருக்கும் இந்த அல்லா கபூரியத்தை கேட்கணும் சகாம்பாக்கல் ரமலான முடிச்சுட்டு ஆறு மாசமாக அல்லாஹ் ஏத்துக்கறணும்னு அழுதுகிட்டே இருப்பாங்க ரமலானுக்க நம்ம ரமலான முடிச்சுட்டு அதோட வெளியே வந்தோம் இப்ராஹிம் அலை கால கட்டும் போது கேட்டதுவா தகப்பல் முதல் பள்ளி கட்டிட்டேன் பெருமையா நிக்கலையா நீ ஏத்துக்காரே உனக்காகத்தான் நான் கேட்டேன் நீ ஏத்துக்கிட்டாதான் இந்த பள்ளி உலகம் முழுக்க கொண்டு போக முடியும் என்று இப்ராஹிம் கேட்ட அந்த உணர்வோடு நாம் இருப்போம் நம்முடைய அமலுக்கு அல்லாஹ் கபூல் செய்வானா கேட்டு ஆலமீன் اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتم تقشير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار صلى الله وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صل عليه